தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் இறைவணக்கம். இன்று திருமந்திரம் பாயிரம் ஒன்றில் பாடல் எட்டு. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. சேயினும் நல்லன் அணியன் நல் அன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ் சடையோனே. திருமந்திரம் எட்டாவது பாடல். ஒவ்வொன்றும் கற்கண்டாய் இனிக்கின்ற சொற்கள். தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. சேயினும் நல்லன் அணியன் நல் அன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ் சடையோனே. இறைவன் ஆன்மாக்கள் தன்னை அடைவதற்காக வருகின்ற பொழுது அவற்றினுடைய கர்மாக்களை அழிக்க வேண்டும் அல்லவா? அந்த கர்மாக்கள் அழிந்தால்தானே, வினைகள் அழிந்தால்தானே அவனை நெருங்க முடியும். அப்படி அழிப்பதற்காக அவன் தீயை விட அதிகமான வெப்பமாக, தீயை விட அதிகமாக வெம்மையாக அவன் மாறுகின்றான். எனவே எனவே வெம்மையாகவும் இருக்கின்றான். அதே நேரத்தில் அப்படி ஆன்மாக்கள் வினை தீவினை அழிந்து நெருங்குகின்ற பொழுது எப்படி மாறுகின்றான்? அப்படி வெம்மையாக இருந்தவன் தண்ணீரை விட குளிர்ந்தவனாகின்றான். வெம்மையும் தன்மையும் கொண்டவனாக மாறுகின்றான். ஆன்மாக்கள் வந்து இறைவனை நெருங்குகின்ற பொழுது அப்படிப்பட்ட வெண்மையாக, அப்படிப்பட்ட வெப்பத்தை, அந்த வெப்பம் தாங்க முடியுமா ஆன்மாக்களால்? எனவே த உடனே தன்னை தண்ணீரை விட குளிர்ந்தவனாக மாற்றிக்கொண்டு இறைவன் அத்தனை ஆன்மாக்களையும் அரவணைத்துக் கொள்கின்றான். அதோடு மட்டுமல்லாமல் எப்படிப்பட்ட தன்மையுடையவன் இறைவன்? திருமூலர் சொல்லுகின்றார், எப்படி ஒரு குழந்தை விருப்பு வெறுப்பு தன்னலம் இல்லாத ஒரு குணம். அதனால்தான் சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்று ஒரு பழமொழி உண்டு. எனவே குழந்தைக்கு விருப்பு கிடையாது, வெறுப்பு இல்லை, தன்னலம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு குழந்தையின் வடிவாக, குழந்தையின் குணநலன்களை கொண்டவனாக இறைவன் இருக்கின்றான். அதோடு மட்டுமல்லாமல் என்ன செய்கின்றான்? காதுகளில் குண்டலங்களை அணிந்து கொண்டு நீண்ட சடையை தரித்திருக்கின்றான். அப்படிப்பட்ட இறைவன் தன்னை நாடும் அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட அன்பை கொடுக்கிறான் தெரியுங்களா?
தாயினும் அன்பு செலுத்துகின்றான். தாயை விட. எப்படி திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் சொல்வார், பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே என்று அற்புதமாக அந்த வரியிலே பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப்பரிந்து. பாருங்க, தாய் குழந்தைக்கு எப்படி எப்ப பசி வரும்னு தெரிஞ்சு அந்த நேரத்தில் கொண்டு போய் பால் எப்படி ஊட்டுகின்றாளோ அதுபோல் தாயை விட இன்னும் ஒருபடி மேலான அன்பு கொண்டவன் இறைவன் என்று சொல்லுகின்றார். அதேபோல் நம்மை அருகிலிருந்து நம்மை அருகிலிருந்து நம்மை நமக்கு அன்பு செலுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். எப்படி? அந்நியன், அணியன், அண்ணுதல் என்று சொன்னால் நெருங்கி வருதல். அண்டை, அண்டை வீடு சொல்லுகின்றோம் இல்லையா, கிட்டே அருகே. அணியன் என்று சொன்னால் நம்மை அருகிலிருந்து நமக்கு நல்லது செய்யக்கூடிய அப்படிப்பட்ட இறைவனுடைய திருவருளை முற்றிலும் அறிந்தோர் இவ்வுலகில் யாரும் இல்லை என்று இந்த பாடலில் திருமூலர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஓம் நமச்சிவாய. வாழ்த்துக்கள், வணக்கம்.